கோஸ் எப்படி இந்த மாதிரி ஸ்ட்ரிங் ஸ்ட்ரிங்காக கட் பண்ணி ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி இதை ஸ்லிட் பண்ணி கடுகு ஒரு பெரிய ரெண்டு டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பு இது போட்டு கோஸ் பொரியல், கடைசியில் தேங்காய் திருவி போட்டால் ஆஹா ஆனந்தம், பரமானந்தம் வித் சாம்பார். இந்த மாதிரி கோஸ் நல்லா அடப்பாக இருக்கணும். காம்பு பகுதியை எடுத்துடுங்க. அடுத்த போர்ஷனில் உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி இப்படி இருக்கணும். ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக, அவ்வளவுதான். இதில் இன்னும் நன்னாவே இருக்கும். ரொம்ப ஸ்லிம்மாக, ஸ்லிம் பியூட்டி. அப்படியே வெறுமனை இந்த சாலடு சாப்பிட்றவாளுக்கு இப்படி இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி மெல்லிசாக நறுக்கினதை நீங்கள் சாலடில் ஒரு கப்பு நல்லா கடலை சுண்டல், வெங்காயம் அது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் கலந்து விட்டேன்னா ஆஹா ஆனந்தம். இந்த பயத்தம்பருப்பு தாளிச்சிருக்கேன். இதில் இந்த பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணது இது அப்படியே ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி அரை உப்பு போட்டு நீங்கள் பண்ணிவிட்டு இஞ்சியை அப்படியே லேசாக திருவி விட்டாக்க சூப்பராக சாலட் மாதிரியே சாப்பிட்லாம். அவ்வளவுதான் விஷயம். கோஸ்கறி ஆனியன் சாம்பார் பிரமாதமான காம்பினேஷன். கடுகு வெடிச்சுடுதோ பயத்தம்பருப்பு போட்டு ரெண்டு பச்சை மிளகா, இந்த கட் பண்ண கோஸு, இஞ்சி ஒரு பீஸு வச்சுருக்கேன். இஞ்சியை நல்லா ஒரு திருவு திருவி அது மேலே போட்டுட்டேன்னா ஆனந்தம்தான் இந்த சாலட். அதை போல் வெங்காய சாம்பார் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இது தாங்க விஷயம்.